வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தெய்வீக காந்த ஆற்றலால் நாம் அனைவரும் உணர்வாலும் அன்பாலும் இணைந்திருப்போம். மனிதகுலம் உய்ய தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மகான்கள், ஞானிகள், சித்தர் புருஷர்கள், அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் நினைவு கூர்வோம். அவ்வழிவாழ்ந்து குண்டலினி யோகம் என் உயிருணர்த்திய ஆசான் அருள் தந்தைவர்களை நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வேதாத்திரியத்தை உணர்வோடு உலகெங்கும் கொண்டு செல்லும் ஆசிரிய பெருமக்களுக்கு வேதம் குழுமம் தலை வணங்குகின்றது. நிகழ்வுக்கு வந்துள்ள அன்பர்கள் அனைவரையும் வேதம் குழுமம் அன்புடன் வரவேற்கின்றது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு சிறிய சிந்தனை எடுத்துக்கொண்டு விட்டு பின் நம்ம தவத்திற்கு செல்ல இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சம், இந்த மனித வாழ்வு என்பது ஒரு விசித்திரமான ஒன்று, ரகசியமானதும் கூட. இந்த பிரபஞ்சம் ஏன் தோன்றிற்று? பல உயிரினங்களுடைய தோற்றத்தினுடைய அவசியம் என்ன? இயற்கையினுடைய தோற்றத்தினுடைய அவசியம் என்ன? எதை நோக்கி இந்த பிரபஞ்சம் பிரயாணித்துக் கொண்டிருக்கிறது, பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் சிந்தித்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு புரியாத புதிர் தான். வேதங்கள்ல பல விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கு. இப்ப சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்ததாக குறிப்பிட்டு காட்டுறாங்க. நான் திரைப்படம் பார்ப்பதில்லை, பட் அதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உண்டு. கல்கி 28, 28 ஏதோ ஒரு படம்னு சொன்னாங்க. அதுல அது அந்த கல்கி அவதாரத்தை பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் அவங்க கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேதங்களுடைய அடிப்படையில இது இயங்குகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50-50. ஆனா 51ன்னே சொல்லலாம், 50ன்னு சொல்ல முடியாது, 51ன்னு சொல்லலாம். காரணம், இந்த மனித இனம் தான் துன்புற்று ஒரு தெளிவு பெற்று அதன் மூலமாக ஒரு நிலையை அடைதல் ஒன்று, தெளிவு பெறாமலேயே தன்னை அழித்துக் கொள்ளுதல், இதுதான் இன்னைக்கு சமூகத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போ கூட அந்த வேதாத்திரிய பாடல் போட்டிருந்தாங்க, கவனிச்சீங்கன்னா தெரியும். இறைநீதி வழி வாழ்தல் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த பூமியில வாழக்கூடிய மனிதன் ஒரு நியதிக்குட்பட்டு வாழ வேண்டும். அந்த நியதி தவறுவாயின் அவனுக்கு அது துன்பத்தை கொடுக்கும், சோகத்தை கொடுக்கும். அப்ப துன்ப நீக்கிய வாழ் வாழ வேண்டும். ஏதோ ஒன்றை நோக்கி பயணம் போய்கொண்டிருக்கிறது என்பதை உணர்வதுதான் ஞானம். இப்போ வாழ்ந்த ஞானிகளும் 100% உண்மையை சொல்ல முடியாது. அருட்தந்தை அவங்க சொல்லும் பொழுது it's an assumption தான் சொல்றாங்க. இறைவெளியிலிருந்து அனுமானம் வந்து நீங்க உணர்வது சரியாக இருந்துச்சுன்னு சொன்னா அது உண்மை, இல்லைன்னா கற்பனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பல இடங்கள்ல, குறிப்பாக இறை தத்துவத்தால் சொல்லப்படும் பொழுதல். அப்போ இந்த இறப்புக்கு பின்னால மனிதனுடைய நிலை என்னவாக இருக்கும்? அப்போ ஹிந்து புராணத்துல சொர்க்கம்னு சொல்லிட்டாங்க. எல்லா மதங்களும் சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்லுது. கிறிஸ்துவ மதத்துல தேவனுடைய பாதம். ஆனா அருள் தந்தை கொடுத்திருக்கக்கூடிய நம்மளுடைய தவம் என்பது ஒரு வித்தியாசமான நிலையை காட்டுது. ஏன்னா புவி ஈர்ப்பு உள்ளப்போ இந்த ஆன்மா வந்து பூமியால் ஈர்த்து கொள்ளப்படும். அப்போ புவி ஈர்ப்புக்கு விசைக்கு உட்பட்டே இயங்கும் பொழுது அது கீழ்த்தரமான ஒரு ஆவியாக, ஆன்மாவாக இயங்கும். அதுதான் பூமியை ஒட்டி earth bound soul, earth bound சொல்றாங்க. அது தனக்கும் துன்பம், பிறருக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரன் சூரியன். இது வந்து பூமியினுடைய ஆசைகளை விட்டு கொஞ்சம் விடுத்து ஒரு அளவுக்கு மேம்பட்ட நிலையில் உள்ள ஆன்மாக்கள் சந்திரன் சூரியனை ஒட்டி நிற்கும். சூரியனுக்கு அப்பால் பிரபஞ்ச களம். இத சொல்லும் பொழுது முன்னோர்கள்ல புராணங்கள்ல சொல்லும் பொழுது தேவர்கள் வாழக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த பிரபஞ்ச களம். நிர்மூலம் வாழுகின்ற காலகட்டத்திலே அனைத்தையும் விட்டு மனம் என்பது நிர்மூலம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அது சமாதி நிலை, சமாதி நிலை. அதுதான் சிவகலம். சவமானவுடன் சிவமாகி விடுதல் என்ற ஒரு நிலை.
இதைத்தான் நம்மளுடைய அருட்தந்தை அவங்க சொல்றாங்க, இறப்புக்கு பின்னால மனிதனுடைய நிலை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் நம்மளுடைய தவங்கள்லே வந்து ஒரு உணர்வு தவம் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுக்குறோம். ஆனா அது எதை நோக்கி பயணிக்கும்னு கேட்டீங்கன்னா நிர்மூலம், அந்த சமாதி நிலையை நோக்கி தான் போகும். அதுக்குத்தான் அந்த உணர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனாலதான் நம்மளுடைய தவ முறைகள் எல்லாமே கொஞ்சம் ஹையர் லெவல், கொஞ்சம் உயர்த்தி கொடுக்குறோம் அந்த நிலைகள் எல்லாமே. அப்போ வாழுகின்ற காலகட்டங்கள்ல மனிதன் தன்னை ஒரு நிலைக்கு உட்படுத்தி கொண்டு வாழ்வானையானால் அவனுடைய வாழ்க்கை பிரகாசிக்கின்றது. அதான் இறை நீதிக்கு உட்பட்டு வாழ்தல், செயல் விளைவு தத்துவத்தை புரிந்து செயலை நல் செயலாக்கி விளைவுகளை நல் விளைவுகளை சந்தித்து வாழ்தல். இப்போ நான் வந்து இன்னைக்கு சென்னையில், கோயம்புத்தூர்ல எனக்கு டிவி கிடையாது, சென்னையில பொண்ணு வீட்டுல இருக்கனால கொஞ்ச நேரம் அந்த டிஸ்கவரி சேனல் பார்த்தேன். அதுல நம்மளுடைய யூனிவர்ஸை பத்தி ஒரு சில விஷயங்களை காட்டினாங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு உயிருக்குள்ளும் ஒரு கிளாக் ஃபிட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. நம்ம பொதுவா சொல்லுவோம், காலையில எந்திரிக்கிறதுக்கு நமக்குள்ள ஒரு கிளாக் இருக்குது, 4 மணிக்கு எழுப்பி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவோம். பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, every living being is fitted with a clock அப்படிங்கிற. அப்ப அது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, டுவர்ட்ஸ் the end அது அந்த உடல் மரணிக்கக்கூடிய நிலைக்குத்தான் அது பயணித்துக் கொண்டே இருக்குது. நான் கூட சிந்தனை செய்து பார்த்தேன் நான். ஏன்னா இயற்கை தோற்றத்துல தோன்றுகிறது மறைகிறதுங்கிற பொழுது அது மறைய வேண்டும் என்ற ஒரு நீதியை உட்படுத்தி அதற்கேற்ற ஒரு ஏற்பாடுகளை செய்துதான் இந்த பிறப்பு என்பது மனிதன் உலகத்தில் நடக்குது. அதான் கூட வேதங்கள்ல கூட ஒரே ஒரு உயிரை தவிர, அதுல கூட அந்த கல்கில காட்டுறாங்க நாங்க அந்த உயிரை, அது விட்டு தவிர்த்தங்கன்னு சொன்னா உலகத்துல எந்த உயிர் நிலையானதில்லை, எல்லாம் அழிந்து போகும்னு தான் சொல்றாங்க. அப்போ ஏன் தோன்ற வேண்டும், ஏன் அதை நோக்கி பயணிக்க வேண்டும்? விடை கிடையாது. அருள்தந்தை அவங்க கிட்ட 2-3 முறை அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. ஒரு முறை சொன்னாங்க, நீங்களே ஆராய்ச்சி பண்ணுங்கன்னாங்க. இன்னொரு முறை சொல்லும் பொழுது, அந்த இறைவன் தன்னுடைய ஆற்றலை தானே உணர்வதற்காக இந்த பிறப்பு என்பதை எடுக்கிறான்னு சொல்லி. ஏன்னா இங்கு எல்லா உணர்வுகளும் இருக்குது, அந்த உணர்வுகளை அனுபவிக்கக்கூடிய திறன் ஆண்டவனுக்கு கிடையாது. ஒரு சுவை உணர்வு, வாசனை உணர்வு. ஆண்டவனுக்கு நம்ம படைக்கிறோம், பட் அதுக்கு ஒண்ணும் உணர முடியாது. மனித குலத்தினால் மட்டுமே அதை உணர்ந்து அனுபவிக்க முடியும். அப்ப இந்த பிரபஞ்சத்தினுடைய தோற்றத்தையும் ரகசியத்தையும் அனுபவிக்கக்கூடிய உணரக்கூடிய அறிவு ஆற்றல் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மனித மனத்தில் மட்டும்தான் இருக்கு. உயிரினத்தில் இருக்குது. உயிரினம் என்பது வேறு, நாம வேறு இல்லை. பரிணாமத்தின் ஒட்டுமொத்த ஒரு வெளிப்பாடுதான் மனிதன். இங்கு எல்லா ஜீவன்களும் நமக்குள்ள இருக்குதுங்க. இந்த பூமியில எத்தனை இனங்கள் தோன்றியதோ அத்தனை இனத்தின் ஒட்டுமொத்த ஒரு வெளிப்பாடு எதுன்னு கேட்டீங்கன்னா நாம தான். இதை ஒரு சூப்பரா சொல்லலாம், ஒரு உயர்வான நிலையில் வைத்துக் கொள்ளலாம், புரிந்து கொண்டால். புரியாவிட்டால் அது தாழ்வான நிலைக்குத்தான் செல்லுங்கள். அப்ப புரியணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய பிறப்பு ஏன் என்ற ஒரு கேள்வி எழ வேண்டும். ஏன் என்ற கேள்வி, ஏன் என்ற கேள்வி வந்துருச்சுன்னு சொன்னா அந்த குருமார்கள் இயல்பாக வந்துடுறாங்க. இதுதான் நிகழ்கிறது. அப்ப பிறப்பு என்பது ஏதோ இங்கு கணவனாக, மனைவியாக, குழந்தையாக, இவர்களுக்கு பிள்ளையாக, இவர்களுக்கு தகப்பனாக, தாத்தாவாக, பாட்டியாக is nothing. அது ஒன்றுமில்லை. அந்த வாழ்வு என்பது ஒன்றுமில்லை. It's a temporary phenomena. ஒரு இடைப்பட்ட காலகட்டத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுகள், நத்திங். இன்று வந்து அந்த டிஸ்கவரியில வந்து ஒரு இந்த போலார் பேர் காட்டினாங்க. அந்த வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு விசித்திரமான வாழ்க்கை அது. நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நாமே துன்பப்படுத்திக் கொள்கிறோம். அதுதான் இங்க நிகழ்கிறது. நாமளே நம்மளை துன்பப்படுத்திக் கொள்கிறோம். இப்போ அந்த கரடிக்கு வந்து அவ்வளவு அறிவு கிடையாது. வின்டர் வந்த உடனே குளிர்காலம், குளிர்காலம் வந்த உடனே பனிக்காலம், அலஸ்காங்கிற ஏரியாவில் காட்டுறாங்க. அது தானாக குகை தேடி போகுது. அது ஒரு பெண் கரடி. அப்போ ஏன்னா பனி விழ ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச உடனே ஒரு குகையை தேடி போய் அந்த குகையில படுத்துருது. எவ்வளவு நாள்னு கேட்டீங்கன்னா 6 மாதங்கள் அந்த குகையில் இருக்கணும் உணவு இல்லாமல். இதுக்கு இடையில 2 குட்டியை போட்டுருது.
இந்த குட்டிக்கு பால் கொடுக்கணும். தன்னுடைய எடை, தன்னுடைய ஹார்ட் பீட்டு, சுவாச மூச்சு அத்தனையும் குறைக்குதுங்க. சுவாசம் 7ல இருந்து 8 ஒரு செகண்ட், ஒரு நிமிஷத்துக்கு. ஹார்ட் பீட் அதே போல 5, 6 ஒரு செகண்டுக்கு, ஒரு நிமிஷத்துக்கு. அப்படின்னா தான் உயிர் வாழ முடியும். 6 மாதம் உணவில்லாமல் வாழ முடியுங்கிறதுக்காக அத்தனையும் குறைக்குது. மனிதனுடைய பீட் எவ்வளவுங்க? 72. நான் சென்ற வாரம் என்னுடைய ஹார்ட் செக் இது இசிஜி ஒன்று எடுத்துட்டு போயிருந்தேன். நம்மளுடைய டாக்டர் பாரதி அம்மா அவங்க ஈரோட்டில் எடுத்துட்டு போயிட்டு, ஏன்னா ஏஜ் ஆயிடுச்சு, நம்ம ஒன்று செக் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக காட்டணும். அப்ப அந்த பீட்டு பார்த்தீங்கன்னா 60, 60 தான் இருக்குது பீட்டு. 72 இருக்கணும், நம்மளுக்கு வந்து பீட்டு வந்து 60 தான் இருக்குது. அப்ப அவங்க சொன்னாங்க, நீங்க தவம் செய்வதனால உங்களுடைய ஹார்ட் பீட்டு கம்மியா இருக்குது, it's a normal, very normal. அப்போ அதிகமாகும் பொழுது உடலினுடைய ஆற்றல் செலவழியுது. இதான் ஒரு குறிப்புக்காக சொல்றேன், ஒரு குறிப்புக்காக சொல்றேன். அந்த கரடி 6 மாதங்கள் வரை காத்திருக்குதுங்க, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வர. அதற்கப்புறம் அது வந்து அதனுடைய உடல் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு வரும் பொழுது அவன் காட்டுறான், அந்த பூமியினுடைய சுழற்சி வேகம் இத்தனை டிகிரி ஸ்டில்ட்டா இருக்குது. அது சூரியனை பார்த்து திரும்பி வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல சூரியனை நெருங்கும் பொழுது பனிக்காலம் மறைகிறது. கரெக்டா இந்த கரடி எந்திரிச்சு வெளியில வருதுங்க, தன்னுடைய குட்டிகளை அழைத்து கொண்டு. அது மட்டுமல்ல, அந்த குட்டிகளை அழைத்து கொண்டு வரும் பொழுது அந்த உணவை தேடி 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 வந்தா கூட அந்த ஆற்று படுகையில வருது. ஆற்று படுகையில வரும்போது ஸ்மெல் பண்ணுது, நீங்க பார்த்திருக்கலாம். ஸ்மெல் பண்ணும் பொழுது அந்த ஆற்று படுகையில சிப்பிகள் உள்ள இருக்குதுங்க. அதுக்குள்ள அந்த கேரளாவுல அந்த கக்கன்னு சொல்லுவாங்க, அந்த சிப்பியை உடைச்சா உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்குமே, அதை விரும்பி சாப்பிட்டுட்டு குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு அதை வாழ தொடங்குதுங்க. எப்படி இந்த அறிவு எவ்வளவு நுண்ணறிவாக இயங்குது. அதனுடைய காலத்தை எதற்கு இந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா, அந்த இயற்கை என்பது சரியான காலத்தில் அதற்கு அதை கொடுக்குது பாருங்க. சாப்பிடாம கொள்ளாம 2 குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறது. அது தன்னுடைய உடலினுடைய எடையை கால்வாசி குறைத்துக் கொள்கிறது. குறிப்பிட்ட காலகட்டத்தில் இயற்கை அதற்கு வழிவிடுகிறது, பனி முடிகிறது, வெளியே வருகிறது, உணவை தேடுகிறது, உண்கிறது, வாழத் துவங்குகிறது தன்னுடைய குட்டிகளுடன். என்ன இயற்கையினுடைய அதிசயம் பாரு.
அப்ப இந்த அதிசயத்தை it's enjoying. அதுக்கு என்ன அறிவு இருக்குது? ஃபிஃப்த் சென்ஸ் தான், சிக்ஸ் சென்ஸ் கிடையாது. ஆனா மனிதனுக்கு வந்து சிக்ஸ் சென்ஸ் இருக்குது. எல்லாவற்றையும் தாண்டி ஏன் எதற்கு என்ற அறிவு, அந்த இயற்கையை மாற்றக்கூடிய திறன் அத்தனையும் மனிதனிடத்தில் இருக்கு. அப்ப மனிதன் அதை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால நீங்க மிருகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அது மேல் நோக்கி பார்க்காது, கீழ் நோக்கி தான் பார்க்கும். இந்த பசுமாடு ஒன்றுதான் சில நேரங்களில் மேல் நோக்கி பார்த்து கூவும். மற்ற மிருகங்கள் எதுவும் பொதுவாக மேல் நோக்கி பார்க்காது, சில மிருகங்கள். அப்போ இந்த மனிதனுக்கு மட்டும்தான் மேல் நோக்கி பார்க்கக்கூடிய அறிவு இருக்குது. அவன் மேல் நோக்கி பார்க்கிறான், அங்க கோடானு கோடி நட்சத்திரங்கள், இது எதற்காக தோன்றியது, ஏன் இந்த தோற்றம்? அவன் நுண்ணிய நிலைக்கு செல்லும் பொழுது அவனுடைய அறிவுக்கு இயல்பாக எட்டுகிறது. இது மிருகங்களுக்கு கிடையாது, மனித மனதிற்கு மட்டும்தான் அது எட்டும். அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்களை அறிவதற்கான அறிவு இயல்பாகவே மனிதனிடம் இருக்கிறது. அன்பர்களே, இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழுப்பி பார்ப்போம். நாமளே இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்களை உணர்ந்தோமா அல்லது குருமார்கள் மூலமாக உணர்ந்தோமா? ஒண்ணு, நாம ஆராய்ச்சியில கொஞ்சம் கிடைச்சிருக்கோம். கண்டிப்பாக நல்ல தவம் செய்பவர்களுக்கு குருவின் மூலமாக அருள் பெற்றோம். ரெண்டுமே சரியான முறை. இந்த பூமியில் எத்தனை பேர் தவம் செய்கிறார்கள்? ஏன்னா தவத்தினால மட்டும்தான் உண்மை உணர்வுக்கு வழிவகுக்கும். இந்த சிக்ஸ் சென்ஸ் ஓபன் ஆகும், அங்கதான் சிந்தனை அறிவு வரும், தேடுதல் வேட்கை என்பது கிடைக்கும். அதனாலதான் தவம் செய்யுங்கள். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசைக்கு உட்பட்டு. அதான் இந்த கலியுக காலம். அன்னைக்கு கூட அவர் சங்கர் ஒரு கேள்வி கேட்டார், நம்ம கலியுகத்துக்குள்ள வந்துட்டோமா? இந்த காலம் தாண்டி எல்லா யுகங்களும் தாண்டி கலியுக காலம் வந்துட்டோம். அது அந்த யுகம் எத்தனைன்னு கேட்டீங்கன்னா 4.5 லட்சம் என்னமோ கணக்கு சொல்றாங்க. 4 எத்தனையோ ஒரு லட்சங்கள் வருடங்கள் அப்படிங்கிற. நம்ம இப்போ ஒரு 4000 வருஷத்துக்குள்ள வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் மனிதனுடைய நிலைகள் மாறக்கூடிய நிலை எல்லாமே மாறிடுச்சுங்க. லஞ்சம் வாங்கிக்கிட்டு எல்லாமே செய்யக்கூடிய செயல்கள், ஒரு மனிதனுக்கு துன்பம் இழைப்பது, கொலை செய்வது எல்லாமே நடக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இப்ப சமயத்துல கூட சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு தலைவரை ஒரு கொடூரமான கொல்லப்பட்டார். இது நிறைய இடத்துல நடக்கு. சாராயம் அருந்தி உயிரை நீத்துக் கொள்வது நடக்கும்.
இது அரசியல் செய்யப்ப பணம் வாங்கி கொண்டு ஓட்டு, அது தவறுதான். பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போடுவது, ஓட்டுக்காக பணத்தை கொடுப்பது, முறை மாறிய நீதி நெறி நெறி பிறழ்ந்து வாழ்தல், இதெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்தை நம்ம பார்க்கிறோம். பிறன்மனை நோக்குதல், இதெல்லாம் இருக்குதுங்க சமுதாயத்துல. அப்ப இதெல்லாம் சேர்ந்து நாம வந்து இன்னைக்கு ஒரு உலகத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த உலகத்துக்குள்ள போகும் பொழுது இந்த உலகம் வந்து மகரிஷி கிட்ட கேட்டாங்க, மகரிஷி அவர்களே கல்கி அவதாரம் என்னன்னு கேட்டாங்க. பட் அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொன்னாங்க. கல்கி அவதாரங்கிறது சூப்பர்மேன் அவதாரம், எல்லாரும் தவம் செஞ்சு பிறவி என்பதை அற்றுப்போய்விட செய்யக்கூடிய தவம் இருக்கும் அப்படின்னாங்க. நினைக்கவே ரொம்ப கொடூரமா தான் இருக்குதுங்க. ஏன்னா நீங்க தயவு செய்து அந்த கல்கி படத்தை பாருங்க. நான் பார்க்கல, நான் இந்த வாரத்துல பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சிருக்கேன். ஏன்னா நான் சினிமா பார்த்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு, வருடங்கள் ஆயிடுச்சு படம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா சில கருத்துக்கள், ஏன்னா ஒரு கருத்து ஒருத்தர்கிட்ட உதிச்சு திரைப்படமாக வருதுன்னு சொன்னா அவங்களுடைய முன்னோட்டத்தில் அந்த கருத்து வருதுன்னு சொன்னாலே அங்க வந்து ஒரு ஏதோ ஒன்று தோற்றுவிக்குதுங்க. அதான் ரீசன் ஒண்ணு அங்க தோன்றுகிறது, அங்க தோற்றம் ஏற்படுது அப்படின்னு சொன்னாலே இரையாற்றல் அங்க வெளிப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப அதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்கிறோம். அப்ப மனித குலம் ஒரு துன்பத்துக்குள்ளதான் போகுது. அப்ப அந்த துன்பத்துக்குள்ள போகுதுன்னு சொன்னா அதிலிருந்து விடை பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும். அப்ப அந்த விடுதலைக்கு மனிதன் தயாராக வேண்டும். அப்ப ரெண்டு வழி இருக்குது. ஒண்ணு, தீமை செய்து அழிந்து போவது, நன்மை செய்து முழுமை பேறு அடைவது. இதில் எதில் நம்ம தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது தான். அன்பர்களே, இந்த பிறப்பு என்பது ஒரு அரிய பிறப்பு தான். மானுடராய் பிறத்தல் அரிது, கண் குருடு செவிடை அற்று பிறத்தல் அரிது. அப்போ இதையெல்லாம் தாண்டி பிறந்திருக்கிறோம். பிரியாணி சாப்பிடவா? காலையில பக்கெட் பிரியாணி, மதியம் பரோட்டா சிக்கன், இரவு சிக்கன் பரோட்டா. இதுவா மனிதன் வாழ்வு? ஒரு இந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன? எனக்கு அந்த நல்ல இம்பாக்ட் இருந்துச்சு. அந்த போலார் கரடியை காட்டும் பொழுது இறைவனுடைய ஆற்றல் என்பது அந்த மிருகங்களுக்கு எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது.
அப்புறம் நாம ஏன் பறக்கணும்? நம்ம இன்னைக்கு பறந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய செயலாக நாம எதையுமே எடுப்பதில்லை. தன்னுடைய எழுச்சியாக, தன்னுடைய ஈகோவாக எடுத்துக்கொள்கிறோம். மனிதர்கள் எல்லாரும் அப்படித்தான், 100க்கு 70% 80% அப்படித்தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. நோற்பார் சிலர், நோலாதார் பலர். அப்ப இது என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, அந்த இயற்கை சீற்றத்தை உருவாக்கும். இந்த சூரியன் தோன்றி பூமி தோன்றி வருவதற்கு 4000 கோடி வருஷங்கள் ஆயிருக்குங்கிறாங்க. ஒரு கணக்கு போடுறாங்க, 4000 கோடி வருஷம் இருக்குங்கிறாங்க. ஆனால் இது அழிவது என்பது ஒரு நொடியில் அழிந்து போகலாம். அதற்கு வாய்ப்பு என்பதை அந்த இயற்கை கொடுக்குமா, இறைவன் கொடுப்பானா அப்படிங்கிறது தெரியாது. ஒரு விசித்திரமான உலகம் இது. ஆனா எல்லாரும் ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சாங்க. என்னன்னா, ஒரு இறைநீதி அடிப்படையில் வாழும் பொழுது அவர்கள் துன்புறுவதில்லை, அவர்களுடைய சந்நிதிகள் துன்புறுவதில்லைன்னு சொல்லி. அதனாலதான் அருள் தந்தை அவர்கள் தன்னுடைய கடைசி காலகட்டங்கள்ல ரெண்டொழுக்க பண்பாடை அவங்க வலியுறுத்தினாங்க. திருப்பி திருப்பி சொன்னாங்க. ஐந்தொழுக்க பண்பாடுன்னு கொண்டு வந்தாங்க. அப்புறம் அது கொஞ்சம் ஷார்டன் பண்ணிக்கலான்ட்டு ரெண்டொழுக்க பண்பாடுனாங்க. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தர மாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். அதை துன்பப்படுவோருக்குன்னு மாத்திட்டாங்க. அது மிகப்பெரிய தவறு. நீங்க அப்படி இருக்காதீங்க. துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய். சார் கொசு அடிக்கலாமா? நிறைய பேர் கேட்பாங்க, கொசு அடிக்கலாமா? கொசு வராம பாத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. வந்து மீறிச்சுன்னா அடிச்சுக்கலாம். அது ஷார்ட் அண்ட் பீரியட். கொசுவை அடிச்சு உணவாக நம்ம சாப்பிட மாட்டோம். அங்குதான் சிக்கல் வருது. எந்த உயிர்களிடத்தும் அன்பு காட்டுதல், ஜீவ காருண்யம் வள்ளல் பெருமான் அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நண்பர்களே, அப்ப இந்த வாழ்க்கை என்பது ஒரு விசித்திரமான வாழ்க்கை. இறைவனுடைய ஆட்சி, அருளாட்சி என்பது ஒவ்வொரு உயிர்களுக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த தலைப்பினுடைய சாரம். அதை உணர்ந்து வாழத்தக்க ஒரு வாழ்வை நாம வாழ வேண்டும். அதனாலதான் அருள் தந்தை அவங்க தெளிவா சொல்றாங்க, அருள் பேராற்றல் கருணையினால். அருள் பேராற்றல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பு கருணையுமாக இருக்குது.
எல்லா ஜீவன்களும் அந்த கருணையை பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொன்றுக்கும் எ கிளாக் காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலத்துக்குட்பட்டு அது வாழ துவங்குகிறது. ஆனா என்னன்னா, மற்ற உயிரினங்கள் அதனுடைய பீரியடை கரெக்டா முடிச்சிருந்துங்க. மனிதன் மட்டும்தான் ஷார்டன் ஆகுறான், குறைந்து விடுகிறான், வாழ்க்கையை குறைத்து விடுகிறான். 60 வயசுக்கு மேல தாண்டிச்சுன்னா போனஸ் லைஃபா போயிடுது நண்பர்களே. அப்போ இறைவன் என்பவன் நமக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்திருக்கிறான் இந்த வாழ்வு என்பதை. இதுல கணவன், மனைவி, குழந்தைகள், அவர்கள் இவர்கள், பேரன் பேத்திகள் இருக்கட்டும். ஆனால் அதையும் தாண்டி இறைவன் என்ற ஒரு உணர்வு, ஏன் இந்த தோற்றம், என்னுடைய நிறைவு எதை நோக்கி செல்கிறது, மரணமில்லா பெருவாழ்வு அது என்ன? இந்த உடல் அழியும், ஆன்மா அழிவதில்லை. அப்போ ஆன்மா எங்க போகும்? நான் எதை தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறேன்? துரியாதீதமா நிலையது, அதுல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? சந்திரனா, சூரியனா, இல்ல துவாதசாங்கம் பூமியை ஒட்டி வாழுது அதுவா, இல்ல பிரபஞ்சமா? எங்க உங்களுடைய மனம் லயிக்கிறது, விடுபடுகிறதான்னு பாருங்க. இதையெல்லாம் நீங்க சிந்தனை செய்து உங்க வாழ்வில் உங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்ளுங்க. திறன் என்பது விடுபடுதல், இந்த பூமியிலிருந்து விடுபடுதல், அனைத்திலும் இருந்து விடுபடுதல். இந்த பூமியே வேண்டாம், வாழுவோம், வாழும் வரை வாழுவோம். அதற்கப்பால் பற்றற்ற வாழ்வு, அதை தேர்ந்தெடுத்து கொண்டு நம்முடைய வாழ்வை நிறைவு செய்வோம். அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்றாங்க. அப்ப வாழுகின்ற காலகட்டத்திலே அதை தேர்ந்தெடுத்து விடுகிறோம். மீண்டும் வாழ்வு என்பது தேவையில்லை, மீண்டும் உடலெடுக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. அதை உணர்ந்து கொண்டு என்னுடைய பயணம் இறை நோக்கிய பயணமாக இருக்கிறது என்ற உணர்வுக்கு நீங்க வாருங்க. அந்த பயணம்தான் ஒரு அதனுடைய தோற்றத்தை முழுமை செய்யும். இறைதான் தோன்றி இருக்குது, அதுதான் தோற்றுவித்துகிறது, அதுதான் நடத்துகிறது, அதுதான் முடிக்கிறது. மூன்று செயலையும் தோற்றுவித்தல், காத்தல், அழித்தல் அனைத்தையும் செய்வது அதுதான். ஆனால் முழுமையாக அழிக்கப்பட வேண்டும்னா நிர்மூலமாக்கப்பட வேண்டும். அப்போ இந்த மனதில் எந்த ஒரு களங்கமற்ற எண்ணங்கள் இருக்கிறதான்னு பாருங்க. களங்கமுற்று இருந்தால் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய திறனை வளர்த்து கொண்டு முறையாக தவம், முறையாக நற்செயல்கள், எண்ணத்திலே தூய்மை, வாழ பழகுவோம். நிச்சயமாக இறையாற்றல் நமக்கு ஒரு வழிவகுக்கும் என்று கூறி நிறைவு செய்து கொண்டு.